ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு. கொஷின் பாருங்கள். ஒரு ஒழுங்கு பல கோணத்தின் சுற்றளவு பதினேழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், ஒவ்வொரு பக்கத்தின் அளவு ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் எனில் அந்த பலகோணத்தில் எத்தனை பக்கங்கள் உள்ளனன்னு கேட்டுருக்கு. எத்தனை பக்கங்கள் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது பதினேழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரால் நம்ம வகுக்கணும். அப்போ பலகோணம்னா என்னன்னு தெரியணும் உங்களுக்கு. அப்போ பாருங்க, பல கோணமானது ஒழுங்கு, இங்கே ஒழுங்கு பலகோணம் சொல்லியிருக்காங்களா, அதனால ஒழுங்கு பலகோணம். அப்போது எனவே அனைத்து பக்கங்களும் சமம். அப்போது பல கோணத்திலுள்ள பக்கங்களின் எண்ணிக்கை அதுதானே கண்டுபிடிக்கணும். அப்போ பக்கங்களின் எண்ணிக்கை கை பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றளவு கொடுத்துக்கிறாங்களா, அப்போது சுற்றளவு வகுத்தல் ஒரு பக்கத்தின் அளவு கொடுத்துக்கிறாங்களா, அப்போது ஒரு பக்கத்தின் அளவு. அப்போ பாருங்க, சுற்றளவு என்ன கொடுத்துக்கிறாங்க, பதினேழு புள்ளி அஞ்சு வகுத்தல் இது என்ன கொடுத்துக்கிறாங்க, ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால பத்தால் இதுவும் வகுப்படும், இது பத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பாருங்கள், நூற்றி எழுபத்தஞ்சு பை பத்து வகுத்தல் இருபத்தஞ்சு பை பத்து. அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்கிறது இந்த சைடு எழுதினீங்கன்னா பெருக்கலாக மாறிடும், தலைக்கீழாக மாறிடும். அப்போது நூற்றி எழுபத்தஞ்சு பை பத்து பெருக்கல் பத்து பை இருபத்தஞ்சி. அப்போது இந்த பத்து இது பத்து கேன்சல் ஆகிடும். ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஏழு இருபத்தஞ்சி நூற்றி எழுபத்தஞ்சின்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏழு. அப்போது அதில் பல் பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு இருக்கும். அப்போது எனவே பல கோணத்தின் பக்கங்களின் எண்ணிக்கை ஏழு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.